விருச்சகத்திற்கு அர்த்தாஷ்டமஸ்தானம்ங்கிற 4ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் சுகஸ்தானம், தாய் ஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துங்கிற போகிறார். 5ஆம் இடம் ஒரு நல்ல யோகமான ஒரு இடம். சனி பகவான் இந்த மாதிரி 5, 9லாம் இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான காலம்தான். தடைகள் இருக்காது. அதே சமயத்தில் நன்மைகளும் உங்களுக்கு அதிகமாக நடக்கும். அதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிச்சு பாருங்கள், புரியும். விருச்சிகத்திற்கு இயல்பாகவே 3ங்கிற தைரிய விஜயஸ்தானம், 4ங்கிற சகாயஸ்தானத்துக்குரியவர், ரெண்டுமே நல்ல ஆதிபத்தியம் உடையவர். அவர் 5ஆம் இடத்துல போகிறது மட்டுமே பெருசு இல்லை, அவங்க அந்த 5ஆம் இடத்துல அவருக்குடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். இப்போது இந்த காலகட்டம் நல்ல கௌரவம் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல மரியாதை கிடைக்கும். நீங்கள் இது வரைக்கும் கற்று வச்சிருக்கிற கலைக்கான மரியாதை, நீங்கள் படித்த படிப்புக்கான மார்க்ஸு, நீங்கள் பெரியவங்களுக்கு செஞ்சு வச்ச சேவை, வழிபாடு செய்ததனுடைய நல்ல பலன்களெல்லாம் நிச்சயமாக 100% கிடைக்கும். அப்போது இந்த காலகட்டம் மிகப்பெரிய ப்ளஸ், ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டம்னு உங்களுக்கு நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இப்போ இந்த 5ல் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய நன்மைகளை அதிகமாக நான் அடையணும் அப்படின்னா கட்டாயம் குலதெய்வ வழிபாடு தேவை. 2, பித்ரு காரியங்கள் உறுதியாக தேவை. 2, கடல் மார்க்கத்தில் ஒரு குறிப்பாக நான் சொல்கிறேன், ராமேஸ்வரம் எடுத்துக்கோங்க. விருச்சிகத்துக்கு ராமேஸ்வரம் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கோவில். ராமேஸ்வரத்தில் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கோ, அல்லது பூரட்டாதி அனுஷம் உத்திரட்டாதி வர்ற நட்சத்திரத்தை அன்னைக்கோ, இதெல்லாம் ஒரு இதில் செஞ்சால் நல்லா நீங்கள் உணர முடியுங்கிறனால அதை சொல்கிறேன். அல்லது சனிக்கிழமை உங்களுக்கு லீவு என்றைக்கு வேணால் கிடைக்கலாம், உங்கள் சூழ்நிலை எப்படி வேணால் இருக்கலாம். அல்லது சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைங்களும் உங்கள் ராசி அதிபதியின் நாள், இந்த நாட்களில் போய் அந்த தீர்த்த கிணறுகளில் தீர்த்தமாடி நல்ல மனப்பூர்வமாக உங்களுடைய தீய கர்மா எல்லாம் போகணும், உங்கள் மூதாதையர்கள் வகையிலிருந்து வரக்கூடிய சில சாபங்கள், நீங்கள் முற்பிறவியில் செய்த சில சாபங்கள் தான் கிரகங்களை வந்து உட்காந்து குணத்தை கொடுத்து ஒரு பாருங்கள், ஒருத்தர் குணத்தின் மூலமாக தான் நிறைய பேருக்கு பாருங்கள் அவங்க பின்னடைவு அடைவாங்க. இப்போது சுறுசுறுப்பாக படித்தா நல்ல மார்க் வாங்கலாங்கிறது ஸ்கூலில் படிக்கிற எல்லா குழந்தைகளுக்குமே தெரியும். ஆனால் வாத்தியார் என்ன பண்ணுறாங்க, படித்தா பாஸ் ஆகலாம், படித்தா பாஸ் ஆகலாம்னு டெய்லி சொல்கிறாங்க. அது ஏன்னா அந்த மறதி வேறு வேறு சூழ்நிலைகளை இவங்க டைவெர்ட் ஆக அதுதான் கர்மாவின் முகம். அப்போது நீங்கள் அந்த நாழி கிணறுகளில் குளிக்கும் பொழுது உங்களுடைய தீய கர்மாங்கிற பதிவுகள்லாம் அதிலிருந்து விலகிறதுக்கான வாய்ப்பை கொடு இறைவா.
அப்படின்னு மனதார மனமுருகி வேண்டுங்க. என்ன தவறு செஞ்சிருந்தாலும் சரி, இனிமேல் அது நடக்கக்கூடாது. அதே தவறுகளுக்குள்ளே என் குடும்பம் மறுபடியும் போகக்கூடாது. நிறைய சாபங்களை வாங்கின குடும்பங்களும் சில குடும்பங்கள் இருப்பாங்க. அப்போது அந்த தீர்த்தத்தில் நீங்கள் வேண்டுதல் செய்ய வேண்டியது, இந்த புற அழுக்கு வெளியேறுவது போல் அக அழுக்கும் வெளியேற வேண்டும் இறைவான்னு மனசார கும்பிடுங்க. இறைவன் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அவர் கட்டாயம் உங்களை கைட் பண்ணுவார். ஒரு நல்ல புண்ணிய பதிவுகளை ஏற்படுத்தி அந்த தீய பதிவுகளை வந்து சமாதானப்படுத்தி நீங்கள் ஒரு சமநிலைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணுங்கிறதுக்கு இறைவன்ட்ட தீவிரமாக உங்கள் மனசில் பிரார்த்தனை பண்ணுங்க. அதுக்கு பிறகு ராமநாத சுவாமிகிட்ட, அந்த பர்வதவர்த்தினி அம்மாட்ட நல்ல மனசார சரண்டர் ஆயிருங்க. ஒரு நாள் இருந்துட்டாலும் பரவாயில்ல, அவ்வளோ அவசரமாக அங்கே போய் தயவுசெய்து மொபைல் நோண்டாதீங்க, ஃபோன் பேசுகிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. வாழ்க்கை முழுக்க நமக்கு வந்து மொபைல் வரப்போகிறதில்ல. அதனால் அங்கே போய் ஒன்றும் சைலண்ட்டில் போட்டு வச்சுருங்க. உங்கள் சூழ்நிலை என்னன்னு எனக்கு தெரியாது, சைலண்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 2 மணி நேரமாவது அட்லீஸ்ட் தயவு செஞ்சு நான் சொல்கிறேங்கிறக்காக ஒரு 2 மணி நேரமாவது ஆஃப் பண்ணி அப்படியே சைலண்ட்டாக மனசை வச்சுக்கிட்டு உள்ள பதஞ்சலி மகரிஷி ஐயாவுனுடைய ஜீவ சமாதி உள்ளே இருக்குது. அங்கே போய் நீங்கள் உட்காந்திங்கன்னா இன்னும் உயர்ந்த பலன். நெய் கொஞ்சம் வாங்கிட்டு போங்க. அங்கே வந்து தீபம் ஒன்று வச்சுருப்பாங்க சுவாமிக்கு, முருகனுக்கு பின்னாடி. அந்த இடத்துல அந்த பதஞ்சலி மகரிஷி ஐயா இருக்கிறது நிறைய நாகங்கள் வந்து அடுக்கி அடுக்கி வச்சுருப்பாங்க. அப்போ அந்த பதஞ்சலி மகரிஷி ஐயாக்கிட்ட வந்து அந்த அந்த தீபத்தில் நெய் ஊற்றி அந்த கோயிலில் இருக்கிறவங்கள்ட்ட கொடுங்க ஊற்றிடுவாங்க. அங்கே பாய் போட்டு வச்சுருப்பாங்க. நல்ல மனசார உட்காந்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் சைலண்ட்டாக உட்காந்துருங்க. உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை நீங்கள் உணர்ந்து உங்களை அப்படி அதாவது அமைதியாக உட்காந்து நீங்கள் தியானமோ மந்திர ஜபமோ உங்களை ஒப்படைச்சிருங்க இறைவன்ட்ட. நிச்சயம் விருச்சகத்திற்கு ஒரு விடியல் பதஞ்சலி மகரிஷி ஐயாவின் அந்த சந்நிதான ஒளி 100% உங்களுக்கு கொடுக்கும். அங்கே இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு, வெளியில் உட்கார்ந்துருக்கிற பெரியவங்களுக்கு வந்து உணவு அளிக்கலாம், அரிசி வாங்கி தரலாம். விருச்சிகத்துக்கு வந்து அரிசி வாங்கி கொடுத்தா நல்ல பலன் கிடைக்கும், நல்ல பொருளாதார மேன்மை கிடைக்கும். அதையும் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் நிச்சயம் ப்ராக்டிக்கலாக நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லி அவங்க எல்லாம் செஞ்சு பார்த்து சொன்ன ரிசல்ட்டை தான் ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறத மட்டும் கொடுத்துருக்கேன்.
மனப்பூர்வமாக நீங்கள் செய்கிறதுல தான் வந்து உடலால் ஏற்படுத்தப்பட்ட நன்மை தீமைகள், குணத்தால் காம குரோத பேதங்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு வினைகளை உங்கள் நல் எண்ணங்கள் நல் செயல்ங்கிற எதிர்வினையின் மூலமாக தான் வெல்ல முடியும். அதில் மாற்றமே கிடையாது. அதுதான் பரிகாரங்கிறது உண்மையாக. அதுதான். அன்னதானம் செய்யுங்க அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க? அப்போது ஒருவருக்கு வாழ்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்குறீங்க. அதுவும் நீங்கள் ஏதாவது ஒரு தெய்வத்தை வேண்டி வச்சுருந்தாவோ, ஒரு தெய்வம் உங்களுக்கு உதவி செய்ய வந்தால் தான் அந்த நேரத்தில் அந்த அன்னதானம் பண்ணி ஒரு புண்ணியத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கான பொருளாதாரமோ உங்கள் மனசோ எண்ணமோ வரும். அதுக்கான ஆளும் கிடைப்பான். இல்லைன்னா நல்ல பணக்காரனாக இருப்பான், வாங்கி சாப்பிட்டு பாரு, இதில் வந்து மிளகா சரியில்லை, சாம்பார் சரியில்லை உங்களை திட்டிட்டு தான் போவான். இதெல்லாம் நீங்கள் இப்போ நான் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உண்மையாக இல்லையா நீங்களே உங்ககிட்டயே இந்த ஆய்வை விடுறேன், நீங்களே பண்ணி பாருங்கள். ராமேஸ்வரம் விருச்சகத்திற்கு ஒரு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். கூட்டமாக இருக்கிற அன்னைக்கு தயவுசெய்து போகாதீங்க. அமாவாசை பௌர்ணமின்னு தேர்ந்தெடுத்து போகாதீங்க தயவுசெய்து. நீங்கள் போகிறதே உங்களை மாற்றிக்கிறதுக்காகத்தான். கர்மாவிலிருந்து விடுபட இறைவா எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடு, என் ஊழ்வினை என்னை துரத்துகிறது அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆயிருங்க. இந்த 5 அடுத்தது 6லேயும் சனி வருவார். இந்த காலகட்டத்தில் ஏழரை சனிலையும் அர்த்தாஷ்டம சனிலையும் எல்லாம் ரொம்ப படாத பாடு பட்டுட்டீங்க. நீங்கள் வாழ்க்கையில் அப்படி கம்பீரமாக உயரணும், நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும் விருச்சகம். இந்த 5 வருஷம் தொடர்ந்து சனி பகவான் நல்ல இடத்துல இருப்பார். இந்த 5ஆம் இடத்துல இருக்கிறதுல நல்ல வழிபாடுகளை பண்ணி, பெரியவங்களை கும்பிட்டு, செருப்பு வயதானவங்க இருந்தால் செருப்பு தானம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன். பொறுமையாகவும் ஆத்மார்த்தமாகவும் செய்யுங்க. விருச்சகம் கம்பீரமாக எந்திரிச்சு நிற்கணும் வாழ்க்கையில், கிங்கா. இது இந்த எளிமையானதை செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் வந்து உலகத்துக்கு ஒரு அடையாளமாக திகழ்வீங்க. நன்றி நண்பர்களே.